ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், கனிமொழி அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஜனநாயகத்துல இருக்காங்கன்றது சுத்தமா மறந்துட்டாங்க. அவங்களால யாரோடையும் ஒத்து போக முடியல. நீங்க அவங்க யாரோட ஒத்து போயிருக்காங்கன்னு பாருங்க. பாகிஸ்தானோட ஒத்து போவாங்க, ரவுடிசம் பண்ணுவாங்களோ, குண்டாயிசம் பண்ணுவாங்களோ, இல்லாத பொல்லாத ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணுவாங்களோ, அதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே ஒத்து போகும். வேண்டாத, அதாவது மக்கள் விரோத ஆட்சி இந்த திமுக ஆட்சின்றது இந்த கனிமொழி அவங்க பேசினதுலேயே நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா அவங்க யாரோடையும் ஒத்து போல. நீங்க மத்திய அரசோட ஒத்து போக மாட்டீங்க. மாநில அரசுல இருக்கிற ஒரு கவர்னர், அவருக்கான மரியாதை, ஒரு டீ பார்ட்டி கூட போறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல. அதுல வேற அன்னைக்கு Udhyanidhi கேவலமா சொல்றாரு சிரிச்சுட்டு, நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு ராஷ்டிரபதி பவன்ல அப்படின்னு. இது வந்து திருப்பியும் கனிமொழி அவங்க சொன்னது வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் சொன்னதை உர்ஜிதம் படுத்துறாங்கன்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருந்தாரு? பீகாரிஸ் வந்து always they are at the low level, எப்பவுமே அவங்க பீகாரிஸ் எப்பவுமே கீழ் மட்டத்திலே தான் இருக்கணும். அவர் எப்படி கவர்னர் ஆனாரு? ஒரு பீகார்ல இருந்து வந்தவர் எப்படி Tamilnadu ல கவர்னர் ஆவாங்கன்னு உங்க வயத்தெரிச்சல். சோ இன்னைக்கு மக்களை இனத்தாலையும் மொழியாலையும் மக்களை பிரிச்சு ஆட்சி செய்யணும்னு நினைக்கிற இந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சி அறவே வீழ்த்தப்பட வேண்டும்.